ஹலோ மக்களே, நாங்கள் இப்போ மூணாறு வந்திருக்கோம். அட்வென்ச்சர் த்ரில்லிங்காக ஆப்ரோடு ஜீப் சவாரி போக போகிறோம். மூணு என்ன வருவான் உட்காந்து இங்கே உட்காந்துக்கலாம். இங்கே மூணு என்ன வரீங்க? அம்மா ஒன்றும் எங்களா கிளம்புறாங்க. ஏழு பேர் உட்காரலாம். நம்ம வரிக்காங்க லட்சம் ஏழு பேர் உட்காரலாம் மேக்ஸிமம். எத்தனை பேர் உட்காரலாம்? ஆறு பேர். நான் மூணு ஆளுமா? இப்போ எங்கே உட்காரோம்? மூணு வந்தா தூக்கிட்டா சும்மா ஒரு ஆள். ஆ தூக்கிட்டா சும்மா பே பண்ணிட்டேனே. ஆ பே பண்ணுறேன். ரூபாய் தாத்து ரொம்ப இல்லை இல்லை அனுப்பி வந்துருச்சு. ஆ அப்படின்னா யூபிஐ பாஸ்வேர்டு போனால் தப்பு தப்பா அப்படி டச்சாய் டச்சாய் பாஸ்வேர்டு கரெக்டாங்களா? அதே இல்லை அதான் சொல்கிறேன். டே மூந்தா அடுத்து நான் அடுத்து பிளான் போடுற மாதிரி அது டிராவல் கிட்ஸ் கிளப்னு ஒரு சந்தை ஆரம்பித்து டீசல் ரூபா முந்நூற்றம்பது ரூபா ரெண்டு டீசல் போடுவான். டீசல் தான் ஒயிட் ஏ செம்மையா என்ன பிள்ளையே பிள்ளை பிள்ளையே போகுது வந்துருக்காங்க வேறையா. அதான் ஆஃப் ரோடு ஜீப்பில் இப்போதாங்க ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்லோப்பில் ஏறும் போதும் இறங்கும் போதும் எங்களுக்கு தள்ளி விட்டுருச்சுங்க. ஏன்னா இந்த ஜீப்ல இருந்து இறங்க மனசே வரல. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேராக அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அங்க இருந்து கொஞ்சம் தூரம் பைவாக் சின்னதாக ட்ரெக் பண்ணி ஒரு ஐநூறு மீட்டர் போகணும். ஏன்னா ஜீப் அவ்வளோ தூரம் போகாதனால பாந்தில இறக்கி விட்டுருவாங்க. நாம தான் நடந்து போனோம். அது ஈவினிங் டைம்ன்றதுனால நாங்கள் வந்ததுக்கும் அந்த கிளைமேட்டும் வேற லெவலில் இருந்துச்சு. நாங்கள் போன பாதையில முன்னாடி நாங்கள் போகாத ரோலர் கோஸ்டோட எண்டிங் பாயிண்ட் வழியாக தாங்க கீழே இறங்குது. நீங்க போறதா இருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நடந்துகிட்டே வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். என்னடா நமக்கு வந்த சோதனை. நாங்கள் போனப்போ வாட்டர் ஃபால்ஸ்ல அவ்வளோவா தண்ணியே வரல. மேபி நீங்க சீசன் டைம்ல போனா ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம். பாறையில ஏறும்போது பார்த்து நடங்க. ஏன்னா அங்கங்க கீழே ஷார்ஃபாவும் ஒரே பாசி படிஞ்சு இருக்கிறதுனால பாறை ரொம்ப வழுக்குது. அதனால பார்த்து நடங்க. அங்க அங்க போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு யாவே அந்த வழியாவே கிளம்பி ஜீப்பு கிட்ட வந்துட்டாங்க. ஐநூறு ருபீஸ் ஐநூறு ருபீ ரெண்டு பேருக்கு வந்துட்டு போனா இங்கேயும் போயிட்டு போறான் அந்த துறையிலே திங்களே. அடுத்ததான் நாங்க ஜிப்லைன் தாங்க போக போறோம். ஜிப்லைன்ல ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபா, நீங்க போட்டோக்கு நூறு ரூபா, ட்ரோன் வீடியோக்கு முந்நூறுன்னு டோட்டலா ஒரு ஆளுக்கு எட்நூறு ரூபா சார்ஜ் பண்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் போக போறோம். சேஃப்டி அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கேட்டுட்டு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு மேல கிளம்புறோம். மேல ஏறும்போதே ஒரே எக்ஸைட்மெண்ட் அதிகமாயிடுச்சு. நாங்க கிளம்புற அந்த பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. மேல இருந்து அந்த வியூ பார்க்கவே செம்மையா இருந்துச்சு. அவ்வளவுதாங்க, ஜிப்லைன்ல கிளம்பிட்டோம். எங்க வீட்டுக்கு அசால்ட்டா சர்றன்னு போச்சு. இங்க இருக்க ஜிப்லைன் ரிவருக்கு மேல போறதுனால கீழே பாக்குறப்ப வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. ஃபால்ஸ் அந்த வியூலாம் ரசிச்சுக்கிட்டு அந்த ஜிப்லைன்ல எண்டுக்கு வந்துட்டோம். அங்கிருந்து திரும்ப மேல ஏறி இன்னொரு ஜிப்லைன்ல கிளம்புன இடத்துக்கு வந்துட்டோம். நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த ஜிப்லைன்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த ஜிப்லைன்ல ஒரு தடவை போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். மூணாறு வந்தீங்கன்னா இந்த zip line, water falls, roller கோஸ்ட்லாம் miss பண்ணிடாம பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் டூவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.